இருக்கிறாங்க.
வணக்கம், நான் பட்டுக்கோட்டையிலேருந்து வந்திருக்கேன்.
நான் கூட நாலஞ்சு நாற்று இருக்கு. நான் கூட கேட்டேன், ஏமா நாலு அஞ்சு நாற்று இருக்கு, ஒரு நாற்று தான் நட்டுருந்தேன்.
பேர் தர்மராஜன். இங்கே ஜெ நெல் ஜெயராமன் ஐயாவோட நெல் திருவிழாவுக்கு இங்கே ஸ்டால் போடுறதுக்காக வந்திருக்கோம்.
அது எப்படிங்க ஒரு நாற்று நடுறது? விவசாயம் அமைஞ்சு அப்படின்னாங்க.
நாங்கள் இங்கே பட்டுக்கோட்டையில் நூற்றி ஐம்பது நாட்டு மாடுகள் வச்சு அங்கே பண்ணை நடத்திட்டு இருக்கோம்.
அதனால அதை வந்து தெரியல என்னுடைய கேட்டீங்கன்னா, இதுதான் ஒரு நாற்று, ரெண்டு நாற்று வைக்கவே முடியாது. ரெண்டு நாற்று வச்சா தெரிஞ்சிடும்.
அதுலேருந்து பால் பால் சார்ந்த பொருட்கள், நெய், பா பால், பஞ்சு, அது பன்னீர், பால்கோவா அதெல்லாம் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஒரு ஏக்கர் எவ்வளோ ஏமா ரெண்டு நாற்று வச்சீங்க, ஒரு நாற்று வச்சா போதும்னு சொல்லலாம். ஒரு நாற்று தான் வைக்க முடியும், சுலபமாக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா மனுஷன் நடுறது முடியாது.
அது போக சாணத்துலேருந்து பை ப்ராடக்ட்ஸான பஞ்சகவ்யம், இந்த மாதிரி பஞ்சகவ்யம், அப்புறம் விபூதி விபூதி இங்கே தயார் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் இதை வந்து செய்து பார்க்கணும். இது வந்து நான் சொல்றதை வந்து நல்லா கடைப்பிடிச்சிங்க, நல்லா ஞாபகப்படுத்திங்க, வீட்டில் போய் அதை செய்யுங்க.
நாட்டு மாட்டுலேருந்து தயார் பண்ணுறது.
ஒரே ஒரு நெல் நடுறது நீங்கள் பரிசோதனை எழுதி பாருங்க.
அப்புறம் சாம்பிராணி பொடி, இதில் நூறு கிராம், ஐம்பது கிராம் அந்த மாதிரியான சைஸஸ்லேயும் வருது, இரநூறு கிராம்லேயும் வருது.
இதுக்கெல்லாம் காசெல்லாம் வாங்க முடியாது, வீட்டிலே செய்யுங்க. இந்த நெல் அப்படியே கலந்துங்க, நட்டவே வைங்க, பக்கத்து போவோம். தரமான நெல்.
அப்புறம் பஞ்சகவிய வேலை விளக்கு, கப் சாம்பிராணி அதெல்லாம் இங்கேயே நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
நூறு போடுங்க. எட்டு நாள்லேருந்து பத்து நாள் உள்ள நாட்டை எடுத்து நாலு நாள் எடுத்து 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 வயலில் நடுங்க.
இதெல்லாம் பஞ்சகவிய விளக்கு, கப் சாம்பிராணி இதெல்லாம் நம்ம இங்கே பண்ணையிலேயே தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய் எல்லாமே இங்கேயே நாங்கள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சென்ட் எடுத்தீங்க, அதாவது எட்டு சென்ட் நாற்றாங்கல்ல அரை கிலோ விதையை தெளிக்கணும். எட்டு சென்ட் அளவுக்கு தெளிக்கணும். எட்டு நாள் வழி அதை அரை கிலோ விதை நல்லா நல்லா தூர் கட்டின நாட்டா எடுத்து பதினாறாம் நாட்டை மேலாக நடணும்.
நல்ல தரமான முறையில் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி நாட்டு பசுலேருந்து தயார் பண் நாட்டு பசுலேருந்து தயார் பண்ணுற வரட்டி ஆறு இன்ச்சு, அஞ்சு இன்ச்சு, அதே மாதிரி ஒம்பது இன்ச்சு சைஸ்லேயும் தயார் பண்ணி கொடுக்குறோம்.
ஆழத்தை நடக்கூடாது. இந்த மாதிரி நட்டோம்னாக்கா நிறைய தூர் அடிச்சு இதனால என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா, இடைவெளி அதிகமாக இருக்கிறதுனால எலி வெட்டு இருக்காது.
இப்போ ஒருவேளை எங்கள்கிட்ட திருநீரை எடுத்து யூஸ் பண்ணாமல் நாங்களே தயார் பண்ணி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி சாண உருண்டையாகவும் கொடுத்துட்ருக்கோம், அவங்களே திருநீர் தயார் பண்ணிக்கிற மாதிரி.
நெருக்கி நட்ட வயலில் தான் எலி வெட்டும். இந்த அகலமாக இருக்கிறதுனால எலி வெட்டாது. அப்படியே எலி வந்தாலோட இயற்கை எலி கீரி ஃபுல்லாக பாம்பெல்லாம் ஓடி விரட்டி போய் அதை பிடிச்சி சாப்பிட்டுடும். நெருக்கி நட்ட வயலில் பாம்பு போய் பிடிக்க முடியாது.
இது எங்கள் பண்ணையிலேயே விளைஞ்ச மஞ்சள்.
தோட்டத்துக்கு எலி ஓடிவிடும்.
மஞ்சள் எப்படின்னா நாட்டு பசு சாணத்தில், நாட்டு பசு சாண பாலில் அவிச்ச மஞ்சள்.
இதில் அப்படி கிடையாது. அங்கே எலி நின்றுன்னா பாம்பு கேட்டு பார்த்தா அது விரட்டிட்டு ஓடி போய் அதை பிடிச்சி சாப்பிட்டுடும். பாம்பெல்லாம் மேலே பறந்துக்கிட்டே இருக்கும், பறந்து எலி பிடிச்சிடும்.
அதனால இது குர்குமின் கண்டென்ட் வந்து ஃபோர் பாயிண்ட் த்ரீ ஃபோர் இருக்கும்.
எலி வெட்டு இருக்காது, பூச்சி தொல்லை இருக்காது, கொசையான் தொல்லை இருக்காது, காத்தோட்டம் நிறையா கிடைக்கும்.
இதில் இதில் பார்த்தீங்கன்னா curcumin content four point three four இருக்கும்.
இந்த ஒரு நாள் பார்த்தீங்கன்னா இந்த வேர் பார்த்தீங்களா எப்படி வேர் நீங்கள் எங்கே பார்த்துருக்கீங்க?
யூஸ்வலாக ரெண்டு பர்சன்ட் இருந்தால் போதும், இதில் நமக்கு four point three four percent இருக்கும் இதில் மஞ்சள்.
வேர் பார்த்தீங்கன்னா நாற்று உங்களால் பார்க்க முடியாது. அப்போ நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று அடிச்சாலும் இந்த பயிர் சாயாது.
இது நம்ம நாட்டு மாட்டு பண்ணையில் ஒரு ஏழு ரக நாட்டு மாடுகள் இருக்குது.
நாலஞ்சு நாற்று வச்சு நட்டீங்கன்னா கீழே சாஞ்சிடும். இது சாயவே சாயாது.
நம்ம பண்ணையோட
அறுவடை வரைக்கும் இது கீழே சாயாது. அப்படியே நீங்கள் ஒரு அதாவது ரெண்டு டன் அளவுக்கு விளைஞ்சதுனாக்கா என்ன காற்று நட்டும் கீழே சாயாது.
நம்ம பண்ணை அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பட்டுக்கோட்டை கோட்டைக்குளம் மேலமேடில் அமைஞ்சிருக்கு.
நீங்கள் நல்லா இயற்கை உரத்தை நிறையா போட்டு ஒரு மூணு டன் நாலு டன் அளவுக்கு தோட்டத்தை நல்லா ஆர்வமாக செஞ்சு புரிஞ்சுக்கிங்க.
Phone number eight double seven eight five four one three nine three. நன்றி.
அப்போ நல்லா.